அப்படியே பிள்ளையாரப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்யா. பத்ரகாளி அக்கா, என்னடி விளக்க போட்டுட்டு இருக்கே, வெளியே கோலம் போட்டியா? ஏக்கா எனக்கு வீட்லயே வேலை சரியா இருக்கு, நான் எங்கிட்டு போய் கோலம் போடுறது? மா ரெடியாமா, பசிக்குது. வாடியம்மா வா, ஆடி அசைஞ்சு வாரியா. எம்மாடி பால் காய்ச்சதுக்கு அப்புறம் தான் சமைக்கணும், அதுக்குள்ளேயே பசிக்குது. மா ஆறு மணில இருந்து நீங்களும் செய்யறீங்க செய்யறீங்க செய்றீங்க, இன்ன வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்க. பசிக்குதுமா, சீக்கிரம் பால் காய்ச்சிட்டு சமைங்கம்மா. சமைக்கலாம், முதல்ல கோலப்பொடி எடுத்துட்டு போய் வெளிய வாசல்ல கோலம் போட்டு விடு. கோலமா? நானா? என்னடி கோலமா நானான்னு சொல்ற? நீதான் போய் போடு. ஐயோ எனக்கெல்லாம் கோலமே போட தெரியாது. என்னடி புள்ள பத்தி வச்சிருக்கிற, ஒரு கோலம் போட சொன்னா தெரியாதுன்றா? அக்கா எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு பாப்பேன், அவளுக்குன்னு எந்த வேலையும் கொடுக்க மாட்டேன். படிக்கிற புள்ள இல்லக்கா. இங்க யாருடி படிக்கிற புள்ள படிக்கிற புள்ளன்னு பிடிச்சாலும் கொடுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்க, போற வீட்டுல நீயும் போக வேண்டித்தான். அப்புறம் அவ மாமியாரு என்னம்மா புள்ளைக்கு வேலை சொல்லி கொடுத்துருக்கேன்னு சொல்லி உன்னைய நாலு மொத்து மொத்துவா. ஐயய்ய, எப்ப பார்த்தாலும் இந்த பங்கஜ பெரியம்மா வந்தாலே சும்மா நொய்யி நொய்யின்டே தான் இருப்பாங்க. இங்க பாரு மகா, அந்த மாதிரியெல்லாம் பெரியவங்களை பேசக்கூடாது. இங்க யாரு மகா, இப்படி எங்க கிட்ட வேணா பேசலாம், போற வீட்டுல இப்படி பேசிக்கிட்டு திரிஞ்சேன்னு வச்சுக்க, போன அன்னைக்கு இருந்துட்டு புதன்கிழமை கிளம்பி வர வேண்டியதாங்க கதையாயி போயிடும். ஒழுங்கா அடக்கி வந்து பேசு. இந்த வீட்ல எப்ப பார்த்தாலும் இவங்க வந்தாலே பிரச்சனை தான். மகா மகா என்னம்மா நீ என்ன பேசுற? இங்க யாரு பத்திரகாளி? ஏக்கா அவதான் சின்ன புள்ள, நீயும் ஏக்கா மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? என்னடி நான் பெருசா மல்லு கட்டிட்டேன்ற? ஒரு பொம்பளை புள்ளையா லட்சணமா ஒரு கோலம் போடுன்னு சொன்னது ஒரு பெரிய தப்பா? ஐயோ அவ சின்ன வயசுல இருந்தே அப்படியே வளர்ந்துட்டா, விடுக்கா. யாரு இப்ப சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு விட்டுட்டு பின்னாடி நீ தான் அவதிப்பட்டுட்டு கிடக்க போற. ஐயோ விடுக்கா, உனக்கு என்ன இப்ப கோலம் தானே போடணும், நானே போய் போட்டுக்கிறேன் விடு. ஆமா இந்த வேலையும் பார்த்துட்டு அந்த வேலையும் போய் பாப்பியா? நான் பாத்துக்கிறேன், நீ இந்த வேலையை பாரு. ஐயோ அப்பா, வீடே மழை பெஞ்சு கொஞ்சம் கணக்கா இருக்குப்பா. கோலம் போடுறேன்னு நானும் கோலப்படியை தூக்கிட்டு வந்துட்டேன். நமக்கு கோலமே போட தெரியாது, இப்ப என்ன பண்றது? அங்க ஒரு பொண்ணு போகுது, அதை கூப்பிட்டு போட சொல்லுவோம். இந்தா எம்மா, எம்மாடி எம்மாடி இங்க கொஞ்சம் வாமா.
என்னங்க?
எம்மாடி வேலையா எதுவும் போறியா?
இல்ல பக்கத்துல தான் போறேன், சொல்லுங்க.
எம்மாடி வீட்டுல இன்னைக்கு பால் காய்ச்சறோம்ல, வாசல்ல கோலம் போடணும். எனக்கு அந்த அளவுக்குலாம் கோலம் போட தெரியாது, கொஞ்சம் கோலம் போட்டு கொடுத்துட்டு போறியா?
ம் சரி கொடுங்க, போட்டு விடுறேன்.
கோச்சுக்காம போட்டு விட்டு போக்கன்னு.
இதுல என்ன இருக்கு, நான் போட்டு விடுறேன்.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பாலை காய்ச்சணும்னு சொன்னாரு அந்த ஜோசியர். இன்னும் அந்த வீட்டுல ஒரு வேலையும் ஆகல. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குதுப்பா. வீடு வேணும் வீடு வேணும்னு வாங்க, வீடை நம்ம கட்டி கொடுத்துட்டோம்னா அதுக்கு ஏத்தது ஏதாவது ஒண்ணு பண்றாங்களா? எல்லாம் நம்மளே பார்த்து பார்த்து கவனிக்கணும்.
கோலம் நல்லா அழகா இருக்குமா?
ம் சரிங்க.
நீ என்னம்மா படிக்கிறியா இல்ல வேலைக்கு போறியா?
காலேஜ் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன்.
ஓ சரிம்மா சரிம்மா. எங்க வீட்லயும் ஒருத்தி இருக்கிறா, படிச்சுட்டு தான் இருக்கிறா, முதல் வருஷம் போறா. ஒரு கோலம் போட தெரியல, ஒரு வீட்டு வேலை செய்ய தெரியல. என்னத்த சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லம்மா.
ஓ சரிங்க, போட்டாச்சு.
நல்ல அம்சமா போட்டிருக்கம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ம் சரிங்க, நான் வரேன்.
ம் சரிம்மா. பார்க்கறதுக்கு நல்லா குணமான பிள்ளை மாதிரி தான் இருக்கு. நம்ம துரைக்கும் இந்த மாதிரி ஒரு புள்ள கிடைச்சா நல்லா தான் இருக்கும். பாப்போம் எப்படி அமையுதுன்னு.
நல்ல நேரம் எத்தனை மணிக்கு சொன்னாங்க? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பால் காய்க்கணும்னு சொன்னா நீ பாட்டுக்கு இழுக்கு இழுக்குன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க.
என்ன என்ன சத்தம்?
வாடகை வீட்டுல இருக்க வரைக்கும் சொந்த வீடு போகணும் சொந்த வீடு போகணும் அப்படின்னு ஒரே ஆட்டம். வாடகை கட்டி இருக்க முடியல, அங்க இருக்க முடியல, இங்க இருக்க முடியலன்னு சொல்லி இப்ப சொந்த வீடு சொந்த வீடுன்னு கொண்டு வந்தாச்சு. ஒரு வேலை உருப்படியா செய்யறாள் உங்க தங்கச்சி.
இப்ப என் தங்கச்சிக்கிட்ட என்னத்த குறைய கண்டுபிட்டீங்க?
நல்ல நேரம் முடிய என்ன அரை மணி நேரம் தான் இருக்கு. அதுக்குள்ள பாலை காய்ச்சி ஏதோ கொண்டு வந்து வைக்கணுமா இல்லையா? ஒவ்வொன்னையும் நான் சொல்லி சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அவ என்ன காலையில இருந்து சும்மாவா இருந்தா? விடிய காத்தால ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு வீடை தொடச்சி எல்லாத்துக்கும் தோரணம் கட்டி பூவை கட்டி உங்க எல்லாத்துக்கும் தண்ணி சூடு பண்ணி கொடுத்து எம்பிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஒண்ணும் பண்ணல ஒண்ணும் பண்ணலன்னா என்ன அர்த்தம்?
ஆமா, ஆனவனா உங்க தங்கச்சி ஒரு வார்த்தை சொல்ல விட்டுறாதீங்க, வந்துருவீங்க.
இந்த வீட்டுல என்ன அவ மட்டுமா வாழ போறா? நீங்க எல்லாருமே இருந்து வாழ போறதுதான். ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சா சீக்கிரமா முடிய போகுது. இன்னத்துக்கும் உங்க புள்ளைய வாயே திறக்க முடியல, ஒரு வேலை கை தொட்டு செய்ய மாட்டேங்கிறா. அம்புட்டி இவ தானே பார்த்து செய்யறா. பாருங்கப்பா, என்ன இதை குறை சொல்லிட்டு இருக்காங்க எப்ப பார்த்தாலும்.
அவ அடுத்த வீட்டுக்கு போற புள்ள, அவளை சும்மா நீங்க இது பண்ணிட்டு இருக்காதீங்க.
அடுத்த வீட்டுக்கு போற புள்ள அடுத்த வீட்டுக்கு போற புள்ளன்னு சொல்லுங்க. ஆனா அவளும் நாலு வேலையை கத்துக்கிட்டா தான் அடுத்த வீட்டுல போய் பொழைக்க முடியும். வாயா நிறைஞ்சா.
குளிச்சு கிளம்பி வரதுக்கு இவ்வளவு நேரம்.
இல்லப்பா.
இல்லப்பா நொல்லப்பா,
சரி சரி, இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க, விடுங்க.
இந்த வீட்டுல கத்தி கத்தி பிரஷர் வந்து நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருப்பேன் போல இருக்கு.
ஐயே, நல்ல நாள் பெரிய நாள், என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? கம்முனு இருங்க, நாங்க போய் பாலை காய்ச்சி எடுத்துட்டு வரோம். வா பத்திரகாளி, நம்ம போய் பாலை காய்ச்சி எடுத்துட்டு வருவோம். இப்ப என்ன ஆச்சு, எதுக்கு மூஞ்சி அப்படி தொங்க போட்டுக்கிட்டு இருக்க? நல்ல நாளும் பெரிய நாளும். இல்லக்கா, நல்ல நாள் பெரிய நாள் எந்த நாளா இருந்தாலும் அந்த மனுஷனோட ஏச்சுக்கு மட்டும் குறைச்சலே இல்ல. பத்திரகாளி, அவர் இன்னைக்கு நேத்தா உன்னை பேசுறாரு, தினந்தோறும் பேசுறது தானே. அதை ஏன் நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? நல்ல நாள் பெரிய நாளும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும். இப்படி உம்முன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டே பால் காய்ப்ப. போக்கா, நீ இருக்கிறதுனாலதான் எனக்கே என்னமோ ஆறுதலா இருக்கு. நீயும் போயிட்டனா அந்த மனுஷன் என்னென்ன பேச்சு பேசுவது தெரியுமா? என் செல்ல தங்கச்சி உம்முன்னு இருந்தாலே குண்டு பணியாரம் கணக்கா குளு குளுன்னு இருக்காளே. அக்கா, நீ என்ன என்னை அதே சந்தடி சாக்கில குண்டு பணியாரம்ட்ட. சின்ன வயசுல நான் உன்னை அப்படிதானடி கூப்பிடுவேன், குண்டு பணியாரம். நான் குண்டு பணியாரம்னா நீ பணங்க மாட்ட. சரி, சிரிச்சுட்டே இருந்தோம்னா அந்த மனுஷன் வாழ் வாழ்னு கத்துவது. வா, பால் சூடு பண்ணி எடுத்துட்டு போவோம். ம்
என்ன மகா, ஏன் இப்படி உம்முன்னு மூஞ்ச வச்சிட்டு இருக்க?
போங்கப்பா, அவங்க வந்ததானே எனக்கு திட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த பெரியம்மாவை பார்க்கவே பிடிக்கல, எரிச்சலா இருக்கு.
என்ன பண்றது, எனக்கும் தான் அது வரது பிடிக்கல. நான் வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னா உங்க அம்மா கேட்பாளா? கேட்க மாட்டா. அதனால பொறுமையா இருமா.
போங்கப்பா. அக்கா பால் பொங்குதுக்கா. அம்மா தாயே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். எல்லா திசையிலையும் பொங்கிருச்சு. அப்பா சந்தோஷம்பா. கொஞ்சம் சிம்மில் வச்சு சூடு பண்ணி எடுத்துட்டு போவோம். ஆ பத்திரகாளி, அந்த கிளாஸ் எடு பத்திரகாளி. இந்தாக்கா, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். பால் காய வச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இனி என்ன, பூஜையை போடுங்க.
அப்பனே ஆண்டவா, நீ தாயா காத்தருளணும். என் குடும்பத்துக்கு எந்த குறையும் வராம என்னைக்கு உறுதுணையாவும் பாதுகாப்பாவும் நாங்க செய்யற தொழிலா இருக்கட்டும், என் புள்ள குட்டிங்க வாழ்க்கையா இருக்கட்டும், என்னைக்கு நீயே உறுதுணையா இருக்கணும்.
வீடு இல்லாம வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் சொந்த வீட்டோட அருமை. இப்போ எங்களுக்குன்னு இந்த சொந்த வீடு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் எங்க வாழ்க்கையில எல்லாம் நல்லதே நடக்கணும். அதுக்கு நீதான்ப்பா உறுதுணையா இருக்கணும். என்னங்க, அக்கா கிட்ட கொடுங்க. அக்காவும் சாமிக்கு பூஜை போட்டோம். ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க போட்டதே போதும்.
வாங்க பெரியம்மா வாங்க.
அப்பனே ஆண்டவா, என் தங்கச்சி பல கஷ்டம் அனுபவிச்சு இன்னைக்கு அவ சொந்த வீட்டுல குடியேறி இருக்கா. அவளுக்கு இனி எல்லாம் சந்தோஷமாவே அமையணும். இந்த குடும்பத்தில் உள்ள யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். இவங்க என்னைக்கு மென்மேலும் வர வளர்ந்து வரணும். அதுக்கு நீதான்பா அருள் புரியணும்.
சரி, அப்ப பாலை ஊத்திட்டு வா, எல்லாத்துக்கும் கொடு.
பத்திரகாளி சொல்லுக்கா. பால் முதல்ல நம்ம கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துருவோம்.
இப்ப எதுக்கு அக்கம் பக்கத்துல உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு?
என்ன பேசிட்டு இருக்கீங்க? சொந்த பந்தத்தை கூப்பிட்டு தான் ஒரு பெரிய அளவுக்கு நம்ம விசேஷம் பண்ணல. சரி, அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்காவது கொஞ்சம் பால் கொடுத்து உறவு பிடிச்சி வச்சுக்கிட்டா தானே பின்னாடி நமக்கு ஒரு உதவியா இருக்கும்.
ஆமா, கஷ்டப்படுற காலத்துல எந்த வரவு வந்து உதவுனுச்சா?
உங்களுக்கு வேணா உறவு வேணாம இருக்கலாம், ஏன்னா நீங்க வெளியே போறவங்க. ஆனா வீட்டில் இருக்க பொம்பளைங்களுக்கு நாலு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க தேவை. ஏதாவது ஒரு ஆத்திர அவசரமா இருந்தாலும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க தான் வருவாங்க. அவங்களுக்கு போய் பால் கொடுக்கறதுனால நம்ம ஒண்ணு குறைஞ்சிட மாட்டோமே.
அது தேவையில்லாத தண்ட செலவுன்னு நான் சொல்றேன்.
அதை ஏங்க தேவையில்லாத செலவா பாக்குறீங்க? நீங்களும் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கீங்க, விசேஷம் இருக்கு, எல்லாமே இருக்கு. நாளை பின்ன கூட பின்ன வந்து நிப்பாங்க.
நான் சொல்றது யார் கேக்குறீங்க? என்னமோ பண்ணுங்க.
பெரியம்மா மன்னிச்சிருங்க அப்பா பேசுறதுக்கு.
அவர் என்ன பேசினாலும் என்கிட்ட அவரோட பேச்சு செல்லுபடியாகாதுன்னு அவருக்கே தெரியும். நீ போ, பால் எடுத்துட்டு வா, அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். ம் சரிக்கா.
அம்மா மணி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா இல்லையாம்மா?
ஆ இந்தா வந்துட்டேம்மா. இந்தா இந்தா.
என்னம்மா சமைச்சீங்க?
வீட்டில் காய் ஒன்றும் இல்லைம்மா, தயிர் இருந்துச்சு, அதான் தயிர் மட்டும் கிளறி வச்சிருக்கேன், ஊறுகாய் வச்சிருக்கேன்.
ம் சரிம்மா. அப்போ நான் வரும்போது ஏதாவது காய் வாங்கிட்டு வந்துடவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீயும் வேற காலேஜ் போயிட்டு சாயந்தரம் வேலைக்கு வேற போய்கிட்டு வீட்டுக்கு வந்து அதெல்லாம் நேரம் ஆகிடும், நான் ஏதாவது பார்த்துக்கிறேன்.
தம்பி எப்பமா வந்தான்?
அவன் காலையில் பேப்பர் போட்டுட்டு ஒரு அஞ்சே முக்காலுக்கு என்ன மொத்தமா வந்தான் வீட்டுக்கு. தூங்கட்டும், அதுக்கப்புறம் எந்திரிச்சு வேலைக்கு போவான்.
ம் சரிம்மா. சரி நான் போயிட்டு வரேன்.
பஸ்ஸு காசு இருக்காமா?
அஞ்சு ரூபா இருக்குமா.
போதுமாமா, வீட்டில் காசு இல்லை.
அம்மா அதான் ஃப்ரீ பஸ் இருக்குல்லம்மா, அதுலயே நான் வந்துருவேம்மா, நீங்க பாருங்க.
சரிம்மா, பார்த்து போ.
அக்கா. என்ன மாறா? உன் ஹேண்ட்பேக்ல ஐம்பது ரூபா காசு வச்சிருக்கேன், செலவுக்கு எடுத்துக்க. ஏண்டா நீயே பேப்பர் போட்டு தான் பத்து ரூபா இருபது ரூபான்னு சேர்த்துக்கிட்டு இருக்க, அதுவும் உனக்கு காலேஜுக்கு தேவை, அதே எதுக்குடா எனக்கு வச்ச? அதான் காலேஜ்ல ஏதோ ஃபங்க்ஷனுக்கு காசு வேணும்னு சொன்னல, அதான். சரி பார்த்து நேரமா கிளம்பு சரியா? வரேன். நீ பார்த்து போ, நான் சாயந்தரம் வேணா வாரேன் கூட்டிட்டு வரதுக்கு. ம் சரி.
முதல்ல அந்த எதிர்த்த வீட்டுல உள்ளவங்களுக்கு கொடுப்போம், அப்புறம் பக்கத்துல கொடுத்துக்கலாம். ம் சரிக்கா. வீட்ல யாருங்க?
அந்த இருங்க வாரேன்.
வீடே ரொம்ப சின்னதா தான் இருக்கு. நமக்கு கோலம் போட்டு கொடுத்துச்சு அந்த புள்ள வீடோ?
வாங்க, நீங்க யாருன்னு தெரியலீங்களே.
நாங்க எதிர்த்த வீட்டுக்கு வந்திருக்கோம், புதுசா பால் காய்ச்சிட்டு. அதான் பால் காய்ச்சாச்சு, பக்கத்துல உள்ளவங்களுக்கு கொடுக்கலான்னு கொண்டு வந்தோம். இந்தாங்க பால் எடுத்துக்கோங்க.
சரிங்க.
யார் படுத்திருக்கிறது?
என்னோட பையங்க.
பையனா? மணி ஆகுது, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தா எப்படி?
இல்ல, அவன் காலையில பேப்பர் போட போவான், பால் பாக்கெட்லாம் போட போவான். போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போவான்.
ஓ, காலையில அப்ப எங்க வாசல்ல கோலம் போட்டுச்சே அந்த பொண்ணோட அண்ணனா?
அண்ணன் இல்ல, தம்பி.
அந்த பொண்ணு ரெண்டாவது வருஷம் படிக்கிறேன்னுச்சு, பையன் படிக்கலையா?
இல்ல, அவன் கரஸ்ல போட்டிருக்கான். பரிச்சை மட்டும் போய் எழுதிட்டு எழுதிட்டு வந்துருவான்.
ஓ சரிங்க.
கிளாஸ் இப்பயே வேணுங்களா, இல்ல அப்புறம் கொண்டு வந்து தரட்டுங்களா?
ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாவே வாங்கிக்கிறேன். சரி நாங்க வரோம்.
ஆ போயிட்டு வாங்க. சரி, இந்த பாலை சூடு பண்ணி மூடி வைப்போம். பையன் எந்திரிச்சோன்னே அவனுக்கு கொடுப்போம்.
அந்த வீட்டுக்கு கொடுப்போம் போ. ம் சரிக்கா. வீட்ல இருக்கீங்களா?
யாருதுன்னு தெரியலையே. கதவு திறந்திருந்தா போதும், ஏதோ உள்ள வர மாதிரி உள்ள வந்துடுறாங்க. இதுக்கு தான் பூட்டியே வைக்கணும்ன்றது. யார் நீங்க?
என்னங்க வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடாம யாரு நீங்கன்றீங்க?
யாரு நீங்கன்னு கேட்டா தெரியலன்னா யாரு நீங்கன்னு தான் கேட்க முடியும்.
கோவப்படுற அளவுக்கு இங்க எதுவும் நடக்கலீங்களே.
இந்தா இப்ப என்னங்க வேணும் உங்களுக்கு?
ஏங்க நாங்க எதிர்த்த வீட்ல பால் காய்ச்சிருக்கோம், அதான் பால் கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
ஓ சரி சரி.
எடுத்துக்கோங்க.
பால்ல கொஞ்சம் சக்கரை போட்டிருக்கலாம்.
நீங்க எந்த அளவுக்கு சக்கரை போட்டு குடிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியல. அடுத்த தடவை பால் காய்க்கும் போது நீங்க சொல்ற அளவுக்கே போட்டு எடுத்துட்டு வரோம். அக்கா கம்முன்னு இருக்கா?
என்ன?
அது ஒண்ணும் இல்ல.
சரி சரி, வாடகை வீட்டுக்கு தானே வந்திருக்கீங்க?
வாடகை வீடு ஒண்ணும் இல்ல, அவங்க கஷ்டப்பட்டு வாங்கின வீடு தான், சொந்த வீடு.
ஓஹோ, சொந்த வீட்டுக்காரங்களா? சரி சரி சரி. நான் கூட நினைச்சேன் வாடகை வீடோ என்னமோன்னு. வாடகை வீட்டுல பால் காய்ச்சினா எதுக்கு போய் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டுன்னு.
ஆத்தி, வாடகை வீடுனோனையும் எப்படி மூஞ்சி இருந்துச்சு, சொந்த வீடுனோனையும் எப்படி பல்ல கட்டுது பத்தியா?
அதுக்கப்புறம் இங்க என்ன நிறைய பேர் வீட்டுக்கு பால் கொடுத்துட்டீங்களா இல்லையா?
இப்பதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, இங்க ரெண்டு மூணு வீடு மட்டும்தான் சொந்த வீட்டுக்காரவங்க, மத்த எல்லாரும் வாடகை வீட்டுக்காரவங்க தான். நம்மள மாதிரி சொந்த வீட்டுக்காரவங்க சொந்த வீட்டுக்காரவங்க கிட்ட மட்டும்தான் நட்பு வச்சுக்கணும். இப்படியே அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வாடகை வீட்டுக்காரவங்கள்ட்ட வச்சுக்காதீங்க. கொஞ்சம் இடம் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்கவே, நிக்க இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கே பாய் கேட்கற மாதிரி சும்மா நொய்யு நொய்யின்னு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு நம்மளை பாடா படுத்தி எடுத்துருவாங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி சரி. நீங்க எத்தனை பேர் வீட்டுக்கு பால் கொடுத்தீங்க?
என்ன சொல்றீங்க?
இல்ல நீங்க பால் காய்ச்சி பக்கத்து வீட்டுக்குலாம் பால் கொடுத்தீங்களான்னு கேட்டேன்.
ஐயோ இல்லைங்க, நம்மள மாதிரி சொந்த வீட்டுக்காரவங்களாம் சொந்த வீட்டுக்காரவங்கள்ட்ட மட்டும்தான் பேசுவேன். இந்த வாடகை வீட்டுல இருக்கவங்கள்ட்ட நான் பேசவே மாட்டேன். அவங்க கிட்ட எல்லாம் நட்பே வச்சுக்க மாட்டேங்க.
ரொம்ப பணக்காரங்களோ?
ஆமாங்க, என் புருஷன் வெளிநாட்டுல வேலை செய்யறாரு.
வெளிநாட்டுல அந்த மனுஷன் எம்பிட்டு கஷ்டப்படுவான்னு இந்த அம்மாவை ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து அனுப்பி வச்சா தெரிஞ்சிடும். சரி நாங்க வாரோம்.
கிளாஸ்
நாங்க அப்புறமேட்டுக்கு வாங்கி.
ஐயோ எனக்கு அது மட்டும் பிடிக்கவே பிடிக்காதுங்க. இப்ப கொடுத்துட்டு மறுபடியும் அதை வாங்க வர்றது அதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்காது. குடிச்சிட்டேன், இந்தாங்க.
குடிச்சதை கழுவி கொடுக்கணும்ல.
எங்க ஊர் பக்கம்லாம் சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் பிரசாதமாவோ ஏதாவது ஒண்ணு கொடுத்தாங்கன்னா அதை கழுவாம கொடுக்கணும்னு.
ஏன் கழுவுனா தண்ணி இது தீந்து போயிடுமோ?
ம், அப்படி கூட வச்சுக்கலாம். ஓவராதான் நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கு.